بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் நூறு பெரும்பாவங்களில் நாற்பத்தி ஒன்று. இஹ்லாஸ் இல்லாமல், அல்லாஹ்வுக்காக என்கிற மன தூய்மை இல்லாமல் ஒரு நல்ல அமலை செய்வது. அப்படி செய்யப்பட்ட அமல் அல்லாஹ்வின் பாதையில் உயிர் கொடுத்த ஷஹீதுங்கிற அந்தஸ்துடைய அமலாக இருந்தாலும், அல்லது அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக ஒருவர் அதிகம் அதிகமாக வாரி வழங்கிய ஒரு பெரிய கொடைவள்ளலாக அவர் இருந்தாலும், அல்லது அவர் மார்க்க கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த ஆசிரியராக இருந்தாலும், அவருடைய நல்ல அமல்கள் நாசமாக ஆகி அல்லாஹ் அதற்கு தண்டனையை கொடுக்கிறான். ஏன்? அவர் அல்லாஹ்வுக்காக அந்த அமலை செய்யவில்லை. உலக பாராட்டு, முகஸ்துதி, புகழ்ச்சி இதற்காக அவர் செய்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் நம்மை எல்லாம் நடுங்க வைக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்லுகிறது. சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லாஹ் என்கிற தாபிஈ, சஹாபாக்கள் பலரை நேரில் சந்தித்தவர், அவரிடம் கல்வி படித்தவர். அவர் சொல்லுகிறார், تَفَرَّقَ النَّاسُ عَنْ أَبِي هُرَيْرَةَ فَقَالَ لَهُ نَاتِلُ أَهْلِ الشَّامِ. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மக்கள் அவர்களை விட்டு போன பிறகு நாத்தில் இப்னு கைஸ் என்பவர், சிரியாவாசியான ஒருவர், அவர் ஒரு கேள்வியை கேட்டார். ஐயுஹ ஷேக், ஷேக் அவர்களே, அப்படின்னா கண்ணியத்திற்குரிய மதிப்பிற்குரிய பெரியவரே என்று அர்த்தம். இந்த ஷேக் அப்படின்னு அழைக்கிறது இருக்குது அரபு வழக்கத்துல, அது வயதில் மூத்த அல்லது கல்வியில் மூத்த ஒருவரை அழைக்கிற வழக்கம். இந்த வழக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலும் இருந்தது தான். சஹாபாக்களிடமும் அப்படி அழைக்கப்பட்டது, தாபியீன்கள் அழைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வார்த்தையை கவனிங்கள். ஐயுஹ ஷேக், ஷேக் அவர்களே, ஹத்திஸ்னா ஹதீசன், எங்களுக்கு ஒரு ஹதீஸை சொல்லுங்கள். சமிஅத்தஹு மின் ரசூலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து நீங்கள் கேட்ட ஒரு ஹதீஸை எங்களுக்கு அறிவியுங்கள் என்று கேட்கிறார்கள். அபூ ஹுரைரா சொல்லுகிறார்கள், கால நஅம், சொல்கிறேன், ஆம் சொல்கிறேன். சமிஅத்து ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். இன்ன அவ்வலன் நாஸி யுக்தா யௌமல் கியாமத்தி அலைஹி, மறுமை நாளில் தீர்ப்பளிக்கப்படுகின்ற மனிதர்களில் முதலாவதாக தீர்ப்பளிக்கப்படுகின்ற மனிதர்களில் முதல் ஆள் ரஜுலுன் உஸ்தஷ்ஹித், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் கொடுத்தவராக ஷஹீத் என்கிற மனிதர் முதலில் தீர்ப்பளிக்கப்படுவார். அல்லாஹ் எல்லா மனிதர்களையும் விசாரிக்கிறான் இல்லையா, தீர்ப்பளிப்பான் இல்லையா? அந்த தீர்ப்பிலே முதலில் யாருக்கு தீர்ப்பளிக்கப்படும் என்றால் தன்னுடைய வாழ்க்கையை உயிரை அல்லாஹ்வுக்காக ஜிஹாதிலே கொடுத்தவர். அவரை மக்கள் எல்லாம் ஷஹீத் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவருக்கு தீர்ப்பளிக்கப்படுமா? எப்படி நடக்கிறது பாருங்கள். ஃபஉதிய பிஹி, அவரை கொண்டு வரப்படும். ஃபஅர்ரஃபஹு நிஅமஹு, அவரை கொண்டு வந்து நிறுத்தி அல்லாஹ் அவருக்கு புரிந்த அருட்கொடைகளை அவருக்கு புரிய வைப்பான், அறிவிப்பான், அவர் அறிந்து கொள்வார். பாருங்கள், ஃபஅரஃபஹா, உடனே அல்லாஹ் சொல்லுவதையெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டு ஆம் உண்மைதான் என்று அவர் புரிந்து கொள்வார். ஆக தீர்ப்பளிப்பதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா நிறுத்தி வைத்து அவருக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளை எல்லாம் சொல்லி காட்டுவான். இன்னென்ன அருட்கொடைகள் எல்லாம் உனக்கு என்னால் தரப்பட்டது, இதெல்லாம் நீ ஏற்றுக்கொள்கிறாயா, உன்னால் இதை மறுக்க முடியுமா, உனக்கு தெரியுமா தெரியாதா, இதையெல்லாம் அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த நிஅமத்துகள் எல்லாவற்றையும் அந்த மனிதன் என்ன ஷஹீத் என்று மக்களால் பேசப்படுகிற மனிதன் கேட்டுக்கொண்டு அவன் ஏற்றுக்கொள்வான். கால ஃபமா அமில்த ஃபீஹா, அடுத்து அல்லாஹ் கேட்பான், இவ்வளவு அருட்கொடைகளை எல்லாம் உனக்கு கொடுத்தேன், நீ எனக்காக என்ன செய்தாய், நீ என்ன அமல் செய்தாய், இதையெல்லாம் கொண்டு நீ என்ன செய்தாய் என்று கேட்பான். கால, உடனே அந்த மனிதன் சொல்லுவான், காத்தல்து ஃபீக ஹத்தா உஸ்துஷிஹத், அல்லாஹ்வே உன்னுடைய பாதையில நான் போர் புரிந்தேன், எந்த அளவுக்கு என்றால் அதே போரில் நான் கொல்லப்பட்டு ஷஹீதாகிவிட்டேன், இது நான் உனக்காக செய்த அமல் என்று சொல்லுவான். சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவான், பாருங்கள் இதுதான் முக்கியமானது. கால கதப்த, நீ பொய் சொல்கிறாய், நீ பொய்ய, நீ பொய் சொல்கிறாய். வலக்கின்னக காத்தல்த லிஅன் யுகால ஜரீ, நீ இதையெல்லாம் ஏன் செய்தாய் தெரியுமா? உன்னை மக்கள் ஷஹீத் என்று பேச வேண்டும், இதற்காகத்தான் நீ செய்தாயே தவிர எனக்காக நீ செய்யவில்லை என்று அல்லாஹ் சொல்லுவான். ஃபகத் கீல, உடனே சொல்லிவிட்டு சொல்வான், நீ என்ன எதிர்பார்த்தாயோ அதை மக்கள் பேசிவிட்டார்கள். என்ன, உன்னை ஷஹீத் என்று பேச வேண்டும், இப்படி புகழ வேண்டும், இதுதானே நீ எதிர்பார்த்தது. உன்னை மக்கள் எல்லாம் ஷஹீத் என்று பேசிட்டாங்க. ஆகவே உனக்கு என்ன நீ எதிர்பார்த்து அது சொல்லப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டு உடனே ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், சும்ம உமிர பிஹி, பிறகு அல்லாஹ் கட்டளையிடுவான் அந்த மனிதனுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? ஃபசுஹிப அலா வஜ்ஹிஹி ஹத்தா உல்கிய ஃபின்னார். இந்த மனிதனை முகம் குப்புற, அவனுடைய முகம் நரகத்தில் போய் மோதுகிற அளவிற்கு முகம் குப்புற அவனை நரகத்தில் தூக்கி வீசுங்கள் என்று சொல்லப்படும். அப்படித்தான் இந்த கட்டளைக்கு பிறகு அவன் தூக்கி நரகத்தில் வீசப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வின் பாதையில் உயிர் கொடுத்த மனிதர் இந்த உலகத்துல மக்கள் எல்லாம் அவர் ஷஹீத் என்று சொல்வார்கள். ஆனால் முதல் விசாரணையில் முதல் தீர்ப்பில் நரகத்திற்கு முதலில் வீசப்படுகிறவன் யார் என்று கேட்டா ஒரு ஷஹீத். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த ஷஹீதுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டா, இவரை ஷஹீதுன்னு மக்கள் எல்லாம் பேசணும்னு அவர் எதிர்பார்த்ததுதான். அவர் உண்மையிலே அல்லாஹ்வுடைய திருப்திக்காக அந்த உயிரை கொடுத்திருந்தா அல்லாஹ் அதற்குரிய கூலியாக சொர்க்கத்தில் இவரை நுழைத்திருப்பான். ஆனால் இவருடைய நோக்கம் எல்லாம் உள்ளத்துல எது இருந்தது? இதுதான், ஷஹீது பேசணும், ஆ உயிர் கொடுத்தவர் அவர் சாதாரண ஆள் இல்லைங்க, அவர் தியாகிங்க, வீர மரணம் அடைந்து விட்டார், இப்படி மக்கள்லாம் பேசணும் தான் அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அல்லாஹ் சொல்லுவான், கீல லக், உனக்கு அப்படியே சொல்லப்பட்டு விட்டது, ஆக உனக்கு இங்கே ஒன்றும் என்னிடம் இல்லை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அவனை அவனுக்கு தண்டனையாக முகம் குப்புற அவனை நரகத்தில் வீசுவான், நரக நெருப்பில் வீசுவான். அப்படி என்றால் என்ன? ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பாதையில் உயிர் கொடுத்தவனாக இருந்தால் பார்க்கிற பார்ப்பதற்கு இஹ்லாஸ் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக அவன் அதை செய்யவில்லை என்றால் முதல் ஆளாக அவன் தான் நரகத்தில் வீசப்படுகிறவனாக இருப்பான். இவன் முதல் ஆள். இரண்டாவது ஆளை கவனிங்கள், அல்லாஹ் பாதுகாக்கணும். وَرَجُلٌ تَعَلَّمَ الْعِلْمَ وَعَلَّمَهُ. இரண்டாவது ஆள் அல்லாஹ் இல்மை கற்றுக் கொடுத்திருந்தான், அவருக்கு மார்க்க அறிவு இருந்திருக்கிறது, குர்ஆனை படித்திருக்கிறார், ஹதீஸ்களை படித்திருக்கிறார், மார்க்க அறிஞருடைய வார்த்தைகளை படித்திருக்கிறார், விளக்கங்களை படித்திருக்கிறார், தப்சீர்களை படித்திருக்கிறார், இல்ம் அவருக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் கற்றும் கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கார். அப்படி என்றால் என்ன? அவர் கற்றுக்கொண்டது மட்டுமல்ல, கற்றும் கொடுக்கக்கூடியவர், மக்களுக்கெல்லாம் டீச் பண்ணியிருக்கிறார், மக்கள் பலர் அதில் பயனடைந்திருக்கிறார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வகரஅல் குர்ஆன், அந்த மனிதன் குர்ஆனை சிறந்த முறையில் ஓதக்கூடியவராக இருந்திருக்கிறார், ஒரு காரியாகவும் இருந்திருக்கிறார், ஹாஃபிதாக, காரியாக, கற்றுக்கொண்டவராக, விளங்கியவராக எல்லாம் இருந்திருக்கிறார். ஆனால் என்ன நடக்கிறது? ஃபஉதிய பிஹி, அல்லாஹ் அந்த மனிதனை கொண்டு வந்து விசாரணையில் நிறுத்துவான் தீர்ப்பளிப்பதற்காக. ஃபஅர்ரஃபஹு நிஅமஹு ஃபஅரஃபஹா, அந்த மனிதனுக்கு அல்லாஹ் புரிந்த அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டி அறியச் செய்வான். அந்த மனிதனும் அறிந்து கொள்வான், ஏற்றுக்கொள்வான். ஆம், அல்லாஹ்வே எனக்கு இவ்வளவு நியமத்துகளை உலகத்தில் எனக்கு நீ கொடுத்தாய், நான் மறுக்கவே மாட்டேன் என்று அந்த மனிதன் ஏற்றுக்கொள்வான். கால ஃபமா அமில்த ஃபீஹா, அல்லாஹ் கேட்பான், நீ என்ன அமல் செய்தாய் என்று கேட்பான். உனக்கு இவ்வளவு அறிவு கொடுத்தேன், நீ என்ன செய்த? கால தஅல்லம்துல் இல்ம வஅல்லம்துஹு, அல்லாஹ், நான் இல்மை கற்றுக்கொண்டு மார்க்க அறிவை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் நான் கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்லுவான். சொல்லிவிட்டு சொல்லுவார், ஃப-, வ-, வ கரஅத்து ஃபீகல் குர்ஆன், உன்னுடைய குர்ஆனை உனக்காக நான் ஓதினேன் என்று அவர் சொல்லுவார். சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவான், கால கதப்த, நீ பொய்ய, நீ பொய் சொல்கிறாய். வலக்கின்னக தஅல்லம்தல் இல்ம லியுகால லஹு ஆலிம். சுப்ஹானல்லாஹ், நீ இப்படியெல்லாம் செய்தது, இந்த இல்மை நீ கற்றதும் கற்றுக் கொடுத்ததும் மக்கள் உன்னை ஆலிம் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நீ செய்தாய். மாஷா அல்லாஹ், இவர் ஆலிம்ங்க ஆலிம்ங்க, ஆ மனசுல நம்ம ஒரு ஆலிம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருடைய நோக்கமெல்லாம் இவரை மக்கள் பாராட்டணும், புகழணும், இந்த முகஸ்துதிக்காக அவர் காத்து கொண்டிருந்திருக்கார். அதற்காக தான் குர்ஆனை கற்றுக்கொண்டிருக்கார், அதற்காகத்தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கார், அதற்காக தான் அழகா ஓதி இருக்கிறார். இப்ப மக்கள் பார்க்கும்போது இவர் ஆலிம் ஆலிம் ஆலிம். சுப்ஹானல்லாஹ், ஒருவர் தன்னை ஆலிம்னு வெளிப்படையா சொல்லிக் கொள்றாருன்னு வைங்க, அதுவே இஹ்லாஸுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஆகவே உண்மையான ஆலிம்கள் அவர்களை ஆலிம், நீங்கள் உங்களை ஆலிமான்னு சொல்லும்போது அல்லாஹ் எனக்கு கொடுத்த கல்வியை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் அவ்வளவுதான் என்று சொல்லுவாங்க. அல்லாஹ் அறிந்தவன். ஒரு காலம் தங்களை ஆலிம் என்று பெருமை அடித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அது நம்முடைய மன தூய்மை, நம்முடைய உள்ளத்துல இருக்கிற உண்மையான அல்லாஹ்வின் திருப்தியை நாடக்கூடிய எண்ணத்திற்கு எதிரானது. உண்மையிலே ஆலிமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இதுல பயப்படுவார். அந்த நேரத்துல மறுமை நாள்ல ரெண்டாவது மனிதர் நரகத்தில் தூக்கி வீசப்படக்கூடிய ஒருவர் யார்? இந்த உலகத்தில் நல்ல மார்க்க பணிகள் எல்லாம் செய்தவராக மக்களால் அறியப்பட்டவராக இருப்பார். மக்களும் அவரை ஆலிம் என்று சொல்லிக் கொண்டிருப்பாங்க. ஆனா அவருடைய உள்ளத்துல இதையெல்லாம் செய்ததுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்குது. அந்த நோக்கம் என்ன? தான் ஆலிம் என்று மக்களால் பேசப்படணும். இதுதான் அவருடைய ஒரே நோக்கமா இருந்திருக்கு. அவை அல்லாஹ் அங்கே சொல்லி காட்டுகிறான், தஅல்லம்தல் இல்ம லியுகால ஆலிமுன், நீ உன்னை ஆலிம் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக இல்மை கற்றுக்கொண்டாய், கற்றுக் கொடுத்தாய். வ கரஅத்தல் குர்ஆன், அதற்காக தான் குர்ஆனை ஓதினார். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், லியுகால ஹுவ காரி, அப்படியே மக்கள் உன்னை காரி ஆலிம் என்று சொல்லிவிட்டார்கள். மக்கள்லாம் ஆ, காரி காரி குர்ஆன் அருமையா ஓதக்கூடியவர், மக்கள் சொல்ல சொல்ல இவருக்கு சந்தோஷமாக இருந்தது. இது எவர் எதிர்பார்த்தார் இல்லையா, அது அவர் அடைந்து விட்டார். அல்லாஹ் சொல்லுவான், ஃபகத் கீல, உனக்கு அதெல்லாம் சொல்லப்பட்டு விட்டது, இங்க உனக்கு எதுவும் இல்லை. சும்ம உமிர பிஹி ஃபசுஹிப அலா வஜ்ஹிஹி ஹத்தா உல்கிய ஃபின்னார். உடனே அல்லாஹ் கட்டளையிடுவான் மலக்குகளுக்கு, இந்த மனிதனை இவனை நீங்க நரகத்தில் முகம் கூப்புற தூக்கி வீசுங்கள் என்று சொல்லப்படும். அப்படியே தூக்கி வீசப்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும். இந்த மனிதன் இரண்டாவது மனிதன், விசாரணையில் தீர்ப்பளிக்கப்படுகிற இரண்டாவது ஆள் ஒரு ஆலிம் என்று மக்களால் இங்கே பேசப்பட்டவராக இருப்பார். அல்லாஹ் பாதுகாக்கணும். மூன்றாவது ஆள், வரஜுலுன் வஸ்ஸஅ அல்லாஹு அலைஹி வஅதாஹு மின் அஸ்னாஃபில் மாலி குல்லி. மூன்றாவது யார் யார் என்று கேட்டா, அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு செல்வத்தை வாரி வழங்கியிருப்பான், விசாலமாக கொடுத்திருப்பான். அந்த மனிதன் செல்வத்தை கொண்டு பல காரியங்களை செய்திருப்பான். அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை அழைத்து வருத்தோம். ஃபஊதிய பிஹி, அந்த மனிதன் கொண்டு வந்து நிறுத்தப்படும். ஃபஅர்ரஃபஹு நிஅமஹு ஃபஅரஃபஹா, அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு அவன் புரிந்த அருட்கொடைகள் நிஅமத்துகளை எல்லாம் சொல்லி காட்டுவான். சொன்ன பிறகு அந்த மனிதன் அத்தனையும் ஏற்றுக்கொள்வான், அவன் புரிந்து கொள்வான். அல்லாஹ், நீ எனக்கு இவ்வளவு செல்வத்தை கொடுத்தாய், இவ்வளவு சொத்துக்களை கொடுத்தாய், இவ்வளவு நான் கொடுக்கப்பட்டவன், நான் மறுக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய நியமத்தில் எல்லாத்தையும் அவன் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வான். அடுத்தது என்ன நடக்கும்? அடுத்த ரசூல் அதே வார்த்தை சொன்னான். கால், அல்லாஹ் கேட்பான், ஃபமா அமில்த ஃபீஹா, இதையெல்லாம் கொண்டு நீ என்ன செய்தாய், என்ன அமல் செய்தாய்? உனக்கு இவ்வளவு பணம் இருந்துச்சு, இவ்வளவு செல்வம் இருந்துச்சு, சொத்து இருந்துச்சு, இவ்வளவு நான் உனக்கு கொடுத்திருந்தேன், இந்த நியமத்துக்கெல்லாம் நீ அடைஞ்சிச்சு, நீ என்ன செய்த, இதெல்லாம் வச்சு என்ன செய்த அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். இந்த கேள்விக்கு அந்த மனிதன் சொல்வான், கால மா தரக்து மின் சபீலின் துஹிப்பு ஐ யுன்ஃபக ஃபீஹா இல்லா அன்ஃபக்து ஃபீஹா லக். அல்லாஹ்வே, நீ என்ன விரும்புவாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் நான் செலவழித்தேன். உனக்கு எதெல்லாம் பிடிக்குமோ நீ எது, அதுவும் நான் எப்படி செலவழித்தேன், உன்னுடைய பாதையில் செலவழித்தேன், உன் நீ எனக்கு கட்டளையிட்ட மாதிரி செலவழித்தேன். அப்போ நான் ஹலாலான முறையில உன் மார்க்கத்திற்கு நீ அனுமதித்த வழியில தான் நான் செலவழிச்சேன். அப்போ எனக்கு நீ கொடுத்த செல்வங்களை எல்லாம் நான் நல்ல காரியங்களுக்கு தர்மங்கள் கொடுத்து இதெல்லாம் நான் உனக்காகத்தான் செய்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படியே பெரிய பொய் சொல்லுவான், உனக்காகத்தான் செய்தேன் அப்படின்னா ஃபீஹ லக, அல்லாஹ் இதெல்லாம் உனக்காக என்று சொல்வான். கால, அல்லாஹ் சொல்லுவான், கதப்த, நீ பொய் சொல்கிறாய். வலக்கின்னக ஃபஅல்த லியுகால ஹுவ ஜவாத். ஜவாத், அல்லாஹ் என்ன சொல்றான், நீ இதையெல்லாம் எனக்காக செய்யல, உன்னை ஜவாதுன்னு சொல்லணும். ஜவாதுன்னா கொடை வள்ளல். மாஷா அல்லாஹ், இவர் ஒரு கொடை வள்ளலுங்க, வள்ளலுங்க. அந்த மனிதர்கிட்ட போங்க, வள்ளல் வள்ளல், மக்கள் பேசணும், அதற்காக இவர் எடுத்து கொடுப்பார். அவர்கிட்ட போய் உங்களை எல்லாரும் சொல்றாங்க நீங்க வாரி வழங்குவீங்கன்னு, அதுக்காகத்தான் வந்திருக்கேன். ஆ ஆமா ஆமா, வாங்க வாங்க வாங்க. அவர் என்ன சொல்லுவார், ஆஹா, நம்ம இப்படி இவனுக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்தோம்னா இவன் போய் சொல்லுவான், வள்ளல் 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 சொல்லுவான். உடனே கொடை வள்ளல்னு மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவனுக்கு அப்படியே சந்தோஷம், ஆஹா நமக்கு வந்து இந்த மாதிரி பேரு புகழ், ஊர் உலகத்துல என்ன பேர் இருக்குது, இந்த மாதிரி பேருக்காக தான் நான் வாரி வழங்குறேன் அப்படின்னு அவன் செய்ததெல்லாம் நல்ல காரியங்களும் அவனை எல்லா மக்கள் எல்லாம் வள்ளல் ஜவாத் ஜவாத் ஜவாத்னா வள்ளல், ரொம்ப வாரி வழங்கக்கூடியவன் அப்படின்னு பேசணும் அப்படிங்கறதுக்காக தான் அவன் கொடுத்திருக்கான். இதை அல்லாஹ் சொல்லி காட்டவும் உன்னை வள்ளல்னு சொல்ல வேண்டும். ஃபகது கீல, அதெல்லாம் சொல்லப்பட்டுச்சு அங்கேயே உலகத்துல, அதான் நீ எதிர்பார்த்த, உனக்கு நான் கொடுத்ததெல்லாம் நீ மத்தவங்களுக்கு கொடுத்த, எதுக்கு கொடுத்த? உன்னை வள்ளல்னு சொல்லணும், இதுதானே நீ எதிர்பார்த்த, அது எல்லாம் அங்க சொல்லி முடிச்சாச்சு. இங்க உன்னிடம் இங்க உனக்கு அந்த அந்தஸ்து தரப்படாது. ஏன்னா நீ செய்ததெல்லாம் எதிர்பார்த்ததெல்லாம் எனக்காக இல்லை, என் திருப்தி பெறணும், என்னிடம் சொர்க்கத்தை பெறணும், என்னுடைய முகத்திற்காக செய்யணும், இதுதான் என்னுடைய நோக்கம். நீ இருந்திருந்தேன்னா என்னிடம் அதற்குரிய நீ கூலியை பெற்றிருக்கலாம். ஆனா நீ எதிர்பார்த்தது என்னிடம் இல்லை. எதை எதிர்பார்த்த? மக்களிடம் எதிர்பார்த்த. மக்களிடம் எதிர்பார்த்தது மக்கள் உனக்கு கொடுத்து விட்டார்கள், அங்கேயே கொடுத்துட்டாங்க. ஆகவே நீ அங்கே வாங்கிட்ட, இங்க உனக்கு எதுவும் இல்லை. உடனே அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சும்ம உமிர பிஹி, அதற்கடுத்து அவனுடைய விஷயத்தில் கட்டளையிடப்படும். ஃபசுஹிஃப அலா வஜ்ஹிஹி, அவனை முகம் குப்புற தூக்கி எறியப்படும்படி. சும்ம உல்கிய ஃபின்னார், அவன் நரக நெருப்பில் முகம் குப்புற தூக்கி வீசப்படுவான் அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு ஹதீஸ் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஹதீஸை பதிவு செய்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி நமக்கு மிகப்பெரிய உண்மையில குறிப்பு குறிப்பிடுது. ஒருவருடைய அமல்கள் எவ்வளவு மகத்தான சிறந்த அமல்களாக இருந்தாலும், மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாவது செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல, எந்த அளவுக்கு ஒருத்தர் ஷஹீதாக உயிரே கொடுத்தவராக இருந்தாலும், ஒருத்தர் வள்ளலாக செல்வத்தை எல்லாத்தையும் கொடுத்தவராக இருந்தாலும், ஒருத்தர் ஆலிமாக கல்வியை எல்லாத்தையும் கொடுத்தவராக, பாருங்கள் எல்லாமே கொடுக்கப்படுவது. ஒன்று உயிர் கொடுக்கின்றது, இன்னொன்று ஒருத்தர் இல்ம கொடுக்கிறார், இன்னொருத்தர் செல்வத்தை கொடுக்கிறார். மூன்றுமே இந்த உலகத்துல ரொம்ப தேவையான ஒண்ணு. உண்மையா இல்லையா? முதல்ல உயிர் வாழ் இருந்தாதான் இந்த உலகத்துல வாழ முடியும். இந்த உயிர் இருந்தால்தான் செல்வத்தை கூட தர்மம் செய்ய முடியும். இந்த உயிர் இருந்தால்தான் மார்க்க கல்வி கூட கற்றுக் கொடுக்க முடியும், கற்றுக்கொள்ள முடியும். அப்ப அதையே ஒருத்தர் கொடுக்கிறார், அவர் முதல் இடத்துல இருக்கார். ஏன்னா இது இல்லாம எதுவும் செய்ய முடியாது. எது? உயிர் இல்லாம கற்றுக்கொள்ள முடியாது, கற்றுக் கொடுக்க முடியாது. உயிர் இல்லாம செல்வத்தை சம்பாதிக்க முடியாது, சம்பாதித்தது கொடுக்க முடியாது. அப்ப முதல்ல இந்த உயிரையே ஒருத்தர் கொடுக்கிறான்னு அவர் முதல் இடத்துல. ஏன்னு கேட்டா அவர் தான் விசாரணையில முதல்ல தீர்ப்பளிக்கப்படுறார். இவர் உண்மையில அந்த உயிரை கொடுத்து எதுக்காக கொடுத்தார்? அல்லாஹ்வின் தீனுக்காக, அல்லாஹ்வின் திருப்திக்காக கொடுத்தாரா, அல்ல இந்த உலகத்துல தான் ஷஹீதுன்னு மக்கள் பேசணுங்கிறத எதிர்பார்த்து கொண்டு கொடுத்தாரா? மற்றவர்களுக்கு முன்னாடி இவருக்கு தீர்ப்பளிக்கப்படுது. ரெண்டாவது ஆலிம், மூன்றாவது செல்வந்தர். இந்த செல்வந்தருக்கு இல்மு இல்லை அப்படின்னா அவர் மூன்றாவது இடத்துல தான் இருக்க முடியும். ஏன்னா அவர் இல்மு இருந்திருந்தா அவர் என்ன செய்திருப்பார்? நாம் செய்யக்கூடிய இந்த நல்ல காரியங்கள்லாம் அல்லாஹ்வின் திருப்திக்காக செய்யணும், நம்மை மக்கள் பாராட்டணும், புகழணும், அதற்கு ஒரு மேடை போட்டு பேசணும், அதற்கு உடனே மக்கள் போட்டோ போட்டு மக்கள் வந்து பேப்பர்ல நியூஸ் போடணும், அது நடக்கணும், இது நடக்கணும், மக்கள் வந்து அப்படியே ஒவ்வொன்று அப்படியே மெசேஜ் பாஸ் பண்ணணும், இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்தவரை அல்லாஹுக்காக கொடுத்தார், அல்லாஹ் அறிவான், அது அவன் அறிஞ்சா போதுமான.
மக்கள் பயனடைஞ்சாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அந்த மக்களிடம் எந்த பிரதிபலனையும் அவர் எதிர்பார்க்க மாட்டார். மக்கள்கிட்ட நம்ம கொடுத்தோம், அதை கொண்டு அவரிடம் அந்த மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு நோக்கம், உள் நோக்கத்தை வச்சுக்கிட்டு ஏதாவது சொ-, நாளைக்கு சொல்லி காட்டி நான் உனக்கு செய்தேங்கிற பேசுற நோக்கம் இது எதுவுமே அவருக்கு இருக்காது. அவருக்கு நோக்கம்லாம் எது இருக்கும்? அல்லாஹ்வுக்காக கொடுத்தா, அல்லாஹ் எனக்கு கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்காக கொடுத்தேன், அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், என்னிடம் இருக்கிறத கொடுக்க சொன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்குறேன், அல்ஹம்துலில்லாஹ். அதோடு அவர் மத்ததை பத்தி கவலையே பட மாட்டார், எதிர்பார்க்கவும் மாட்டார், ஆசைப்பட மாட்டார். ஏன்னா அவருடைய ஆசை எல்லாமே அல்லாஹ்விடம் அடைவதுதான், அல்லாஹ்வின் திருப்தி அடைவதுதான், சொர்க்கத்தை அடைவதுதான். ஏன்னா இங்கே கிடைக்கிறத விட அங்கதான் மகத்தானது இருக்கு. இங்க நிரந்தரமானது இல்லை, அங்க நிரந்தரமானது. அப்போ இந்த செல்வந்தருக்கு இல்ம் இருந்திருந்தா அவர் தப்பிச்சிருக்கலாம். அவருக்கு இல்ம் இல்லை, அவர் மூன்றாவது இடத்துல. ரெண்டாவது ஆள் உயிரை கொடுத்தவருக்கு அடுத்து இல்மு கொடுக்கப்பட்டும் கூட ஒரு பெரிய தவறு செய்கிறார் பாருங்க. அவருடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய நோய் என்ன? பாராட்டு, முகஸ்துதிக்காக தன்னை ஆலிம் காரி என்று மக்கள் பேச வேண்டும்ங்கிறதுக்காக இந்த காரியத்தை செய்தவர் இரண்டாவது இடத்துல இருக்கிறார். அப்ப உயிரை கொடுத்தவரும் கல்வியை கொடுத்தவரும் செல்வத்தை கொடுத்தவரும் மகத்தான மிகச்சிறந்த நல்ல அமல்களை செய்தவர்களாக இருந்தாலும் முதலில் மறுமையில் விசாரணை செய்யப்பட்டு தீர்ப்பளிக்கப்படுகிற மூன்று மனிதர்கள்ல இவங்க நரகத்தில் போய் சேருவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா இஹ்லாஸ் இல்லாத அவருடைய அமல்கள். ஆகவே நாம் நிறைய அமல்கள் செய்வோம், ஆனா இஹ்லாஸ் இல்லைன்னு வைங்க, எவ்வளவு மகத்தான அமலா இருந்தாலும், உயிரையே கொடுத்த சுகதாங்கிற ஷஹாதத்து மரணமா இருந்தாலும் அதுக்கு எந்த மதிப்பும் அல்லாஹ்வோட இல்லை அப்படின்னா, உயிரை கொடுத்ததுக்கே மரி மதிப்பு இல்லைன்னா நாம நேரத்தை கொடுக்கிறதும் நம்முடைய நம்முடைய பணத்தை கொடுக்கிறதும் அல்லது நம்முடைய உடல் உழைப்பை கொடுக்கிறதும் அல்லது நம்முடைய அறிவை கொடுக்கிறதும் இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு முன்னாடி என்ன? ஒன்றுமே இல்லை. அப்ப நம்ம நினைச்சு பார்க்கணும், நரகத்திற்கு கொண்டு போய் தள்ளக்கூடிய மிகப்பெரிய பாவங்கள்ல இந்த வகை இருக்குது. இஹ்லாஸ் இல்லாத முகஸ்துதி எதிர்பார்க்கிற ரியா, முகஸ்துதிங்கிற பாராட்டு புகழ்ச்சி மட்டுமே நோக்கமாக கொண்டது இருக்குது. இது அல்லாஹ்வோட மிகப்பெரிய பாவம். இன்னும் சொல்ல போனா அது சிறிய வகை ஷிர்க். ரியா என்பது முகஸ்துதி, முகத்துக்கு எதிராக மக்கள் புகழணும் அல்ல பாராட்டணும்னு எதிர்பார்க்கிறது. இது ஷிர்க்குல சிறிய வகைன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா ஒரு அமல் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடியது, அதை அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக செய்யும் போது, ஆனா வெளித்தோற்றத்தை அல்லாஹ்வுக்காக செய்வது போல தெரிஞ்சு ஒருத்தர் தொழுகிறாரு, அவர் தொழுகிற தொழுகையை பார்த்தா நமக்கு என்ன தெரியும்? அவர் அல்லாஹ்வை தொழுகிறான்னு தான் நம்புவோம். ஏன்னா அவர் கியாமுல கைகளை கட்டி நிற்கிறாரு, இதோ ருக்கு செய்யறாரு, இதோ சஜிதா செய்யறாரு, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவர் தொழுகிறாருன்னு நம்ம நம்புவோம். இதுதான் உண்மை. யாரை தொழுகிறார்? அல்லாஹ்வை தொழுகிறார். ஆனா அப்படி தொழுகிறவர் ருக்கு சுஜூத் இதெல்லாம் செய்யும்போது மக்கள் எல்லாம் பார்க்குறவங்க, ஆஹா என்ன ஒரு தொழுகையாளி, எவ்வளவு நேரம் ருக்கு செய்கிறார், எவ்வளவு நேரம் சுஜிதா செய்கிறார், அவர் தொழுது முடிச்சோன்னே அவர்கிட்ட போய் சொல்லணும், எங்களுக்காகவும் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இவர் முத்தகீன், இவர் ஆபீத், இவர் தக்வாதாரி, இவர் எவ்வளவு ஈமான்தாரி அப்படின்னு மக்கள் நினைக்கணுங்கிறதுக்காக அவர் தொழுதார்னா பார்ப்பதற்கு வெளிப்படையாக அல்லாஹ்வுக்கு செய்கின்ற அமலாக இருந்து ஆனா உள்ளுக்குள்ள அது அல்லாஹ்வுக்காக இல்லாமல் இருந்தா அதுதான் சிறிய வகை ஷிர்க். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. எப்படி இணை வைக்கிறார்னா, அவர் தொழுகிறது அல்லாஹ்வை நோக்கி தெரிஞ்சாலும் ஆனா உள்ளம் என்னவோ அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக முகஸ்துதிக்காக இருந்ததுனால அது சிறிய வகை ஷிர்காக மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஷிர்க்குங்கிறதுனால அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய பாவமாக மாறுது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நல்ல அமல்கள் செய்தால் மட்டும் போதாது சகோதரர்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் ஒரு காலம் நம்முடைய மன தூய்மை இழந்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் திருப்தியை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ்களிலிருந்து நாம் அவசியம் தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. எல்லா நேரங்களும் எல்லா காலங்களிலும் நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய எண்ணத்தை தூய்மையாக அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய எண்ணமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய உள்ளத்திலே இஹ்லாஸை மன தூய்மை ஏற்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.